கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எபிரேயர் நான்கு ஒன்று. ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்குண்டாயிருக்க உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். இன்றைய தினம் இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கான வாக்குத்தத்தம் தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். வாக்குத்தத்தம் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம் என்பதை நம்ம நம்மை ஆராய்ந்து பார்ப்பதற்காக தேவன் அழைக்கிறார். இதை அறிந்து கொண்டு இளைப்பாறுதலை பிரவேசிப்பதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். இதுல பாருங்க, இரண்டு மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடியினாலே, ஆனபடியினாலே என்ன என்ன அர்த்தம்? என்னவா என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு இன்னைக்கு இந்த கணக்கு இப்போதைக்கு தேவைப்படுவது என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, பழையது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ இந்த நிலைமையில் இருந்தாலும் பரவாயில்ல, இப்பொழுது உங்களுடைய தேவை என்ன, இப்பொழுது நமது தேவை என்ன என்பதுதான் ஆனபடியினாலே என்றாரு. ஆனபடியினாலே இப்பொழுது அவருடைய இளைப்பாறுதலை பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம். அப்ப இப்ப நமக்கு என்ன தேவை? அவருடைய இளைப்பாறுதல் பிரவேசிப்பது தான். இளைப்பாறுதல் பிரவேசிப்பதுன்னா என்ன? பரலோகத்திலே தேவனை தரிசிப்பது, நித்திய ஜீவனை அடைவது, நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வது. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதுதான் இளைப்பாறுதலே பிரவேசிப்பது. தேவனிடத்தில் பிரவேசிப்பதுதான் இளைப்பாறுதல் பிரவேசிப்பது. நித்திய ஜீவனை இறந்ததுக்கு அப்புறம் போறோம், அது வந்து செகண்ட் திங், அது நடக்கும். ஆனா நம்ம இப்பொழுது இருக்கிற நேரத்திலே இளைப்பாறுதல் பிரவேசிப்பதற்கு அழைக்கப்படுகிறோம், அதை பெற்றுக்கொள்வதற்கு அழைக்கப்படுகிறோம். இளைப்பாறுதல் பிரவேசிப்பதுன்னா என்ன? நீங்க உங்களை சுத்தி எது நடந்தாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் நீங்க ஒன்றும் கவலை இல்லை. நேற்று இது என்ன பார்த்தோம், நேற்று தினம் என்ன பார்த்தோம், எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவது என்ன தருவோம்? தேவனுடைய வாக்குத்தத்தம் இதுதான். நேற்று இது என்ன பார்த்தோம், நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கேட்டு கர்த்தர் கேட்டு எல்லா உபத்திரவம் பாதுகாப்பார், விடுவிப்பார்னு பார்த்தோம். எதுக்காக? இளைப்பாறுதலில் நம்ம பிரவேசிப்பதற்காக, தேவனுடைய இளைப்பாறுதல் நம்ம இளைப்பாறு இளைப்பாறுவதற்காக. அப்ப அவங்களை சுத்தி என்ன வந்தாலும் பரவாயில்ல, அரணும் கோட்டையுமான கர்த்தருக்குள் இயேசுக்குள் நம்ம இருக்கும் பொழுது நமக்கு நித்திய இளைப்பாறுதல் உண்டு. அதான் சொல்றாரு பாருங்க, அது உமக்கு வாக்குத்தத்தமா நமக்கு. அப்ப இது வந்து சும்மா போற போக்கில் சொல்லிட்டு போற ஒரு காரியம் கிடையாது. தேவன் இதை நம்ம நோக்கி சொல்கிற வாக்குத்தத்தம், இளைப்பாறுதலில் பிரவேசிப்பது நமக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம், ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. அப்ப நம்ம அடை அடைய வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டியது பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? நம்மகிட்ட இருக்குது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கு அவங்களுக்கு எவ்வளோ காலங்கள் ஆச்சுன்னு நமக்கு தெரியும், எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ வேதனைகள் தெரியும். ஒருவேளை அவங்க ஈஸியாக சுதந்திரிச்சுட்டு எல்லாம் கையில் வச்சாங்க, போராடி போராட்டத்தில் போய் சுதந்திரிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம ஈஸியாக போயிட்டு வந்துடுறோம், ஈஸியாக பார்த்துட்டு வந்துடுறோம், ஈஸியாக அந்த இடத்துல நடந்துட்டு வந்துடுறோம், அதை தரிசிச்சுட்டு வந்துடுறோம். அப்போ எல்லா போராட்டங்கள் எதுக்காக? நமக்கு நன்மைக்கு எதுவாக நடப்பதற்காக.
அப்ப தேவன் இன்றைய தினம் நம்ம எதுக்காக அழைக்கிறார்னா, இளைப்பாறுதலிலே பிரவேசிப்பதற்காக, அந்த வாக்குத்தத்தத்தை இளைப்பாறுதலாகிய வாக்குத்தத்தமாகிய இளைப்பாறுதலிலே பிரவேசிப்பதற்காக கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். அழைத்த கர்த்தர் உண்மையுள்ளவர். அது பாருங்க, அடுத்தது பாருங்க, உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு. அப்ப தேவனுக்கு நம்ம பின்வாங்கி போறது பிரியமில்லாத காரியம். தேவன் நம்ம பின்வாங்கி போவதற்காக தேவன் நம்மளை அழைக்கவில்லை, பேர் சொல்லி அழைக்கவில்லை, அவர் சாயலாக நம்மளை படைக்கவில்லை. அதான் பாருங்க என்ன அழகா இருப்பதுங்க. ஏன்னா ஒரு அதாவது இது ஒரு வேதனையோட எழுதப்பட்டிருக்க, வேதனையோட சொல்லுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். அப்ப பயந்திருக்க கடவும்னா என்னன்னு அடிக்கடி சொல்லுவேன். பயம்னா என்ன? தேவன் நமக்கு வைத்திருக்கிற திட்டங்களை, தேவன் நமக்கு வைத்திருக்கிற பாதையை விட்டு விலகுவதற்கு தான் பயம். மிச்சத்தை பத்தி நம்ம பயப்பட தேவையில்லை, நம்ம நீங்க தனியா பாத்துக்கலாம், என்னன்னு செஞ்சுக்கலாம். ஆனா தேவனுக்கு பயப்படும் பயம்னா என்னன்னா, இந்த வாக்குத்தத்தம் இளைப்பாறுதலாகிய வாக்குத்தத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருப்போமா? அதுதான் இதுல வந்து ஒருவனும் அப்படி பின்வாங்கி போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் போகாமல் இருப்பதற்காக காணப்படுவோம், பயந்திருக்க கடவோம் அப்படின்றாரு. அதாவது பின்வாங்கி போகாது இருப்பதற்காக காணப்படுவோம், நம்ம காணப்படுவதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். அப்ப நம்ம தேவனை நோக்கி முன்னேறி செல்வதற்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். பின்வாங்கி செல்வதற்காக நம்ம அழைக்கப்படவில்லை. பின்வாங்கி போவதற்காக, பின்மாற்றத்துக்குள் போவதற்காக நம்ம அழைக்கப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் புதிய கிருபை, ஒவ்வொரு நாளும் புதிய கிருபையில பலப்பட்டு கொண்டே தேவனுக்குள் வளருவதற்காக, இளைப்பாறுதலை நம்ம முழுமையாக அனுபவித்து அனுபவிப்பதற்காக இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அநேக வாக்குத்தத்தங்கள் உண்டு, நம்மளை நோக்கி சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் உண்டு. அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதுதான் நம்ம வந்து லேட் பண்றோம். ஒருவேளை இதுவரை நடந்த காரியங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைய தினம் தேவ இளைப்பாறுதலில் வாக்குத்தத்தமாகிய இளைப்பாறுதலை நம்ம அடைவதற்காக தேவனை நோக்கி பார்க்க கடவோம். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, ஏஸ்தாபனே, எங்களுக்கு இளைப்பாறுதல் தருவதே உம்முடைய வாக்குத்தத்தம். ஏஸ்தாபனே, இளைப்பாறுதல் எங்களுக்கு குறிக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. நாங்கள் ஒருவரும் பின்வாங்கி சென்று விடாதபடி சென்று விடாதபடி எங்களை நீர் எச்சரிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஏஸ்தாபனே, நாங்கள் பின்மாற்றத்துக்குள் பின்வாங்கி சென்று விடாதபடி எங்கள் வாக்கு தத்தமாகிய நீர் எங்களுக்கு சொன்ன வாக்கு தத்தமாகிய இளைப்பாறுதலிலே பிரவேசிப்போம் என்று நாங்கள் உறுதியை கூறுகிறோம் ஆண்டவரே. ஏஸ்தாபனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஏஸ்தாபனே, குடும்பத்தில் படிக்கும் பிள்ளைகளை உங்களுக்கு தெரியுமாப்பா, நல்லபடியாக படித்து அவர் நல்லபடியாக பரிசை எழுத, நல்லபடியாக படித்து வீட்டிலும் பள்ளியிலும் நல்ல பிள்ளைகள் என்று பேரெடுக்க உதவி செய்யும் ஆண்டவரே. தகப்பனே, நீரே அவர்களுக்கு தேவையான ஞானத்தால் நிரப்பும் அப்பா. சாலமோன் கேட்டதற்கு மேலான ஞானத்தை தந்தது போல தகப்பனே, இந்த பிள்ளைகளுக்கு தேவைக்கு அதிகமான ஞானத்தை தாரும் ஆண்டவர். படிப்பதற்கு தேவைக்கும் அதிகமான ஞானத்தை தாரும் ஆண்டவர். எழும்பி பிரகாசிக்க அந்த பிள்ளைகளுக்கு உதவும் அப்பா. ஆசீர்வதிக்கும் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.